Hello friends, welcome to free crypto earning channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேஜர் ஸ்டாருங்கிற Airdrop பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை Telegram பாட் மூலம் ஏர்ன் பண்ண போகிறது. ஃபஸ்ட்டு அதோட வேல்யூ தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறது ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு இருப்போம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்ஸோட வேல்யூ பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா. ஓகேவா? இப்போ ஒரு பத்தாயிரம் stars இருந்ததுன்னா இருபதாயிரம் ரூபா நம்மளுக்கு கையில் இருக்கும். ஓகேவா? இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட வேல்யூ நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். Telegram போய்ட்டு செட்டிங் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டார்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தாலும் அதோட வேல்யூலாம் தெரியும். ஓகேவா? இந்த ப்ராஜெக்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மேஜர் ஸ்டார்ஸை ஓப்பன் பண்ணோம்னா டெய்லி செக்கிங் வருது, எண்ணூற்றம்பது டோக்கன் கொடுக்குறாங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு நூறு இரநூறு டோக்கன் இதுமாரி நம்மள்ட்ட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அதுமாரியே நம்மளுக்கு கிளைம் ஆகிடும். கிளைம் ஆனதுக்கு பிறகு ஏன் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுக்கும்போது நம்ம இந்த இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபாலோ மேஜர் டெலகிராமை ஃபாலோ பண்ணுறது, ஸ்டார் பர்ச்சேஸ் பண்ணுறது, ப்ரொமோட் டான் பிளாக் செயின் இதெல்லாம் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறத மட்டும் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா வந்து பிளாக் செயினில் டான் பிளாக் செயினில் போய்ட்டு ஏதாச்சும் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறது இதெல்லாம் பண்ண வேண்டாம். அந்த Telegram ஃபாலோ பண்ணுறது, Telegram stories இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் சேனலை ஃபாலோ பண்ணுறது மாதிரி. இப்போ ஒன்று நான் உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டுறேன். ஃபாலோ மேஜர் ஸ்டார்ஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கா அதை பண்ணிக்கிடுங்க. கிளிக் பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக போகும். போயிட்டு ரிட்டர்ன் வாங்க. ரிட்டர்ன் வந்துட்டு செக் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ஆட் ஆகிடும். டாப்பில் காட்டுது பார்த்தீங்களா சக்ஸஸ்ஃபுல்லின்ட்டு, அது மேலே காட்டும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கேம்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். சைன் ஆப்ஷனாக இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபோர் இது கொடுத்துருப்பாங்க, ஃபோர் டாஸ்க்கு. அந்த ஃபோர் டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிக்கிடுங்க. பட்ஜெட் பண்ணுறது, ஹோல்டு, அடுத்து வந்து ஸ்பின் காயின், ஸ்வீப் காயின் இதெல்லாம் இருக்கும். ஒன்று ஒன்று ப்ளே பண்ணிக்கிடுங்க. ப்ளே பண்ணி டோக்கன் ஏர்ன் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஃப்ரீயாகவே தான் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம், இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. அதுக்கடுத்து வந்து இதுக்கு ரெஃபரல் தேவையா? ரெஃபரல்லாம் தேவை கிடையாது, நம்ம இண்டிவிஜுவலாகவே ஏர்ன் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு எவ்வளோ டோக்கன் ஏர்ன் ஆகிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டாப்னு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணாலே தெரியும். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு எனக்கு வந்து டூ பாயிண்ட் ஒன் மில்லியன் இருக்குது. இது இன்வைட்டெல்லாம் பெருசாக கிடையாது. பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க, அதுவும் இன்ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து இன்வைட் தேவைன்னு கிடையாது. இப்போ வர்ற ப்ராஜெக்ட் எல்லாமே நம்ம வந்து இண்டிவிஜுவலாகவே ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா not coin பார்த்துருப்பீங்க, அதுதான் ஒரு நல்ல டேர்ன் பாயிண்ட் ஆரம்பிச்சிச்சு. நான் Telegram பாட்டுக்கு அது நல்ல விட்ரால் கொடுத்தாங்க. அது போல் தான் மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் இதுவும் இதோட அப்டேட் எல்லாமே நம்ம Telegram சேனலில் கொடுக்குறோம், அதில் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அடுத்தது நல்ல வீடியோவில் சந்திப்போம்.